அகழி அப்படிங்கிறத ட்ரென்ச் அப்படின்னு சொல்றாங்க. அகழினா ட்ரென்ச். ஆல்ரெடி வந்து ட்ரென்ச்சுக்கெல்லாம் நம்ம ஸ்பெல்லிங் பார்த்திருக்கோம், பழைய வீடியோக்கள் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். அரித்தல் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னு பாத்துங்களேன், எரோஷன். அரித்தல் அப்படின்னா எரோஷன். அரித்தல்னா என்ன? மழை நீர் பேஞ்சு அப்படியே வெள்ளமா ஓடும்போது அங்க இருக்கக்கூடிய மண், அங்க இருக்கக்கூடிய அந்த கனிமங்கள் எல்லாத்தையும் அப்படியே அரிச்சு எடுத்துக்கிட்டு போயிருங்க. நைட்டு நல்ல ஒரு ரோடா இருக்குங்க. காலையில நீங்க போய் பார்க்கும்போது அப்படியே குண்டும் குழியுமா தாரெல்லாம் பேந்து போய் அப்படிலாம் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா நைட்டு பேஞ்ச மழையில வெள்ளப்பெருக்கு போய் எல்லாமே அரிச்சுக்கிட்டு போயிருக்கும். எரோஷன் அதோட ஸ்பெல்லிங்கா அந்த வந்துடுறேன், EROSION, அவ்வளவுதாங்க. அரித்தல் அப்படின்னா எரோஷன் அப்படிங்கிறாங்கங்க. அரிப்பினால் சமப்படுத்துதல். அரிப்பு என்ன பண்ணுது? அரிச்சுக்கிட்டு போய் ஒரு இடத்த சமப்படுத்துறது, டீகிரடேஷன்.